நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சில நாணயங்களில் இருக்கக்கூடிய பொதுவான வகை நாணயங்கள் மற்றும் கமமோரிட்டிவ் காயினில் இருக்கக்கூடிய நாணயங்களில் ஸ்கேர், ரேர் அண்ட் எரர் இதை பற்றின விளக்கமும் இதனுடைய விலையும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நாம் இதை எடுத்துக்குவோம். இது Fishers issued on World Food Day அப்படிங்கிற பெயர் கொண்ட 50 பைசா நாணயங்க. இது வந்து காப்பர் நிக்கலில் அடித்தது. 5 கிராம் எடை, 24 மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. மின்ட்டு பார்த்திங்கன்னா மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத்னு 3ல் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஹைதராபாத்து தாங்க ரேரு. இது ஹைதராபாத் மின்ட்டு தான். ஹைதராபாத் மின்ட்டு. இது யுஎன்சி கண்டிஷனில் விலையை பார்த்தோம்னா 300 ரூபாய்க்கு போகுங்க இந்த காயினு. இந்த காயின்களை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஃபுல் வீடியோ ஒன்று இருக்குது. ஒரு 7-8 நாணயங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் மற்ற விவரங்கள்லாம் அதில் போய் பார்த்துக்கோங்க. நான் இந்த நாணயத்துக்கான விலையை மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து யுஎன்சி கண்டிஷனில் வந்து ஹைதராபாத் நாணயம் 300 ரூபாய்க்கு போகுங்க. இந்த கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு போகும். இன்னும் மோசமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லாம் வந்து 50 ரூபா, 25 ரூபான்னு போகும் சார். இந்த நாணயம் வந்து 150 ரூபாய்க்கு போகும். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 5 பைசாங்க. 5 பைசா இது வந்து 1957, அதாவது இந்த 5 பைசா அடித்தது முதல் முதல்ல இந்த வருஷத்தில் தான். கல்கத்தா மின்ட்டு 2 மின்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க, கல்கத்தா, பாம்பேன்னு. இது வந்து காமன் கேட்டகரியில் தாங்க இருக்குது. இதனுடைய விலை வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதை சுத்தம் பண்ணிடலாம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 100 ரூபாய்ங்க. ஏன்னா இது வந்து ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை, காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து 4 கிராம் எடை, 22 மில்லிமீட்டர் விட்டம், 4 முனை சதுரம் கொண்ட வடிவங்க. இந்த நாணயம் 100 ரூபாய்க்கு போகும். அடுத்தது 5 ரூபாய்ங்க. இது வந்து ஸ்கேர் அண்டு ஒரு எரர் நாணயம். 1995 நொய்டா மின்ட்டு. இது பாருங்கள், கிளிப் எரர் பாருங்கள், கிளிப்டு எரர். இங்கே இங்கே இதோ இங்கே இதோ இங்கே இப்படி சுற்றி வர ரெண்டு பக்கமுமே இருக்குதுங்க அந்த எரர். ஸ்கேர் அண்டு எரருங்கிறதுனால ஸ்கேர் நாணயம் இது வந்து இயற்கையாகவே வந்து 100 ரூபாய்க்கு போகும் யுஎன்சி கண்டிஷனில். இது எரரும் சேர்ந்துருக்கிறதுனால இதனுடைய விலை வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது நாணயம். அதனால் இதனுடைய விலை வந்து 150 ரூபாய்ங்க. அடுத்தது 2001 ஹைதராபாத் மின்ட்டில் அடிக்கப்பட்ட ஒரு எரர் நாணயம். நல்லா பாருங்கள், அருமையான எரருங்க, சன்பாஸ்ட் எரர் இது. இது ஆனால் என்ன ஒன்று, ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இது 2001 பார்த்திங்கன்னா 4 மினிட்டில் அடிச்சிருப்பாங்க. நாலுமே வந்து ஸ்கேரும் இல்லை ரேரும் இல்லை, நார்மல் தான். சாரி, ஸ்கேர் வந்து நொய்டாவும் மும்பையும் இது ஸ்கேர் நாணயமாக வருதுங்க. ஆனால் இது வந்து ஹைதராபாத் நாணயம், இது இல்லை. அதை சொல்கிறதுக்கு தான் ஸ்கேரும் இல்லை ரேரும் இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த நாணயம் தான் அது. இது வந்து சன்பாஸ்ட் எரருங்க. ஸ்கேர் ரேர் இல்லைனாலும் இது ஒரு எரர் நாணயங்கிறதுனால இந்த நாணயம் நல்ல கண்டிஷனில் இருந்திருந்தால் இது வந்து 500 ரூபாய்க்கு மேலே போகுங்க. ஆனால் இதனுடைய இப்போதைய விலை பார்த்திங்கன்னா 100 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடல் அலைகள் நாணயங்க. பார்த்திங்களா, உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியும். 2008 கல்கத்தா மின்ட்டு. இது வந்து 3 மின்ட்டுகளில் அடிச்சிருப்பாங்க. கல்கத்தா, ஹைதராபாத், மும்பைன்னு. இதில் வந்து 2008 முன்ன ஸ்கேரில் இருந்தது, இப்போ வந்து காமன் கேட்டகரிக்கே வந்துருச்சுங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு எரர் நாணய வகையை சேர்ந்ததுனால இது கொஞ்சம் விலை போக வாய்ப்பு இருக்குது. 2008 இதில் தெரிகிற மாதிரி பாருங்களேன், இதில் தெரிகிற மாதிரி இதில் இல்லை. அந்த அசோக சின்னமும் சரியாக தெரியல. அந்த கீழே அடிக்கப்பட்ட அந்த கோடு, அந்த 2008ங்கிற அந்த நம்பர் எதுவுமே சரியாக தெரியல பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, இது பாருங்கள், இந்த இந்தியாங்கிற எழுத்தில் இங்கே எவ்வளோ இடம் விட்டுருக்கு. இது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ரெண்டுமே எரர் தான். இது வந்து அந்த முனையை தொடுற மாதிரி தூரத்தில், கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இது வந்து நிறைய தூரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு நாணயங்களுடைய விலை வந்துங்க ஒன்று 100 ரூபா, இது ரெண்டும் சேர்த்து 200 ரூபாய்ங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 5 ரூபா. இந்த நாணயம் அடிக்கடி என் கைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நானும் போட்டுக்கிட்டே இருக்கேன், வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இது ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் 1995ங்க. இது 95இல் அடித்த இந்த நாணயம் 3 மினிட்டில் அடிச்சிருக்காங்க. ஹைதராபாத் மட்டும் ரேருங்க. நொய்டாவும் கல்கத்தாவும் ஸ்கேருங்க. ஸ்கேர். இது என்ன நாணயம்? இது ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ரேர். இந்த நாணயத்தினுடைய விலை நல்ல கண்டிஷனில் இருக்குது. புத்தம் புதுசாக இருந்தால் இதுக்கு விலை வேறு. ஆனால் கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால இதனோட விலை வந்து 300 ரூபாய்ங்க. புத்தம் புது கண்டிஷனில் இருந்தால் அது விலை வேறுங்க. 300 ரூபாய் இந்த நாணயத்தினுடைய விலை. ரேர் காயினு. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது காமன்வெல்த் பார்லிமெண்ட்ரி 1991இல் இந்த நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. சிங்கிள் மின்ட்டு தாங்க. ஆனால் நிறைய நாணயங்கள் அடிச்சிருக்கிறதுனால இது வந்து ரேரெல்லாம் இல்லை, ஸ்கேரில் வருதுங்க. இது பார்த்திங்கன்னா 6 கிராம் எடைங்க, 26 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்கும். ஒரே மின்ட்டு, சிங்கிள் மின்ட்டு. இது பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் இது 200 ரூபாய்க்கு போகும். ஆனால் இப்போ என் கையில் இருக்க இந்த காயினுங்க வந்து 100 ரூபாய்க்கு போகுங்க. ஸ்கேர் காயின், நல்ல எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல் நல்லாயிருக்கு. அதனால் இந்த நாணயங்கள் ஒன்று 100 ரூபா போகும். இதில் ஏதாவது எரர் இருக்கான்னு பார்ப்போம். இருக்கிற மாதிரி தெரியுதே, இல்லை. ஓகே சார், இது ஒரு நாணயத்தின் விலை 100 ரூபா, ஒரு செட்டு 200 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா 1992 மேப் போட்ட இந்திய வரைபடம் போட்ட மேப் காயினுங்க ரெண்டும். மும்பை மின்ட்டு, இது ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஒரு எரர் காயினுங்க. அந்த பின்னாடி அடிச்சிருக்கிற அந்த மேப்பு இந்திய வரைபடம் வந்து முன்னாடி அப்படியே தெரியுது பாருங்களேன். நல்லா தெரியுதா? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? அது ஒரு எரருங்க. இந்த டபுள் ரிம் பாதி வரைக்கும் வந்து டபுள் ரிம் எரர், பாதி பாதி இல்லை, முக்கால்வாசி வரைக்குமே இருக்குது. இங்கே ஆரம்பித்து இப்படியே சுற்றி ரவுண்டாக இது வரைக்கும் வந்துருக்குதுங்க. தெரியுதுங்களா? இந்த நாணயம் சுத்தப்படுத்தப்படாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு இதாக தெரியும். ஆனால் இதை சுத்தப்படுத்தினா இந்த எரர் போயிருங்க, எரர் போயிடும். அதனால் இதை வந்து நாம் சுத்தப்படுத்தும்போது அந்த பவுடர் வச்சு பண்ணக்கூடாது.
நான் காட்டின அந்த ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிகப்பு நிற ரப்பர், அதை வச்சு அழித்தா இந்த அழுக்கு மட்டும் போகும், எரர் அப்படியே நல்லா பளிச்சுன்னு தெரியும். சரிங்களா? சரிங்க. இந்த 1992 இது வந்து நோய்டா மின்ட்டு தான் ரேரு. அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மற்ற 3 மின்ட்டுகளுமே வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. ஒரு நாணயம் 75 ரூபாய்க்கு யூஎன்சி கண்டிஷனில் போகுது. இந்த கண்டிஷனில் பார்த்தா எப்படியும் ஒரு 30லேருந்து 50 ரூபாய்க்குள்ளே போகலாம். சரிங்களா? இந்த எரர் நாணயமாக இருக்கிறதுனால ஸ்கேர் அண்டு எரர் அப்படிங்கிறதுனால பாருங்கள் நல்லா தெரியுது. இதனுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க. அடுத்தது 1992 அதே மேப் நாணயம் 2 ரூபா. அது வந்து ஹைதராபாத், இது வந்து மும்பைங்க. மும்பையில் மியூல் நாணயங்கள்லாம் இருக்குது. மியூல் இல்லை, சாரி, லயன் வெரைட்டிஸு. அது நான் உங்களுக்கு பல முறை காட்டியிருக்கேன், சில பேருக்கு கொடுத்துருக்கேன். மறுபடியும் வந்ததுன்னா உங்களுக்கு நான் அதை போடுறேன். சரிங்களா? இது வந்து ஸ்கேர் காயினுங்க, ஸ்கேர் காயின். இதனுடைய விலை நல்ல கண்டிஷனில் அருமையாக இருக்கிறதுனால இதனோட விலை வந்து 50 ரூபாய்ங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து என்னென்ன நாணயங்கள் பார்த்துருக்குறோன்னா முதல்லே சொல்லிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 10 நாணயங்களை பற்றின விவரங்களை நாம் பார்த்துருக்குறோம். சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நான் சில வேலைப்பளு காரணமாக நீங்கள் அனுப்பின வாட்ஸ்அப் வீடியோக்களையும் படங்களையும் என்னால் பார்க்க முடியல. அடிக்கடி எனக்கு இந்த ஃபோனில் ஏதாவது ஒரு தொல்லை வந்துடுதுங்க. அதனால் நான் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போட்டிருக்கிற அந்த நாணயங்களை பார்த்துட்டு அதுக்கு என்ன உண்டான பதிலோ அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாகவோ இல்லை ஃபோன் பண்ணியோ உங்களுக்கு நான் சொல்லிடுவேங்க. சரிங்களா? அடுத்து இன்னும் சிலர் வந்து நாணயங்களை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கம்பல் பண்ணுறாங்கங்க. நான் ஒருத்தியே வந்து எவ்வளோ நாணயங்களை நான் வாங்க முடியும்? மாதம் ஒரு தடவை ஒரு தட்டை வாங்கலாம். ஆனால் வாரத்துக்கு 10 பேர் வந்தால் எப்படி வாங்க முடியும் சொல்லுங்கள்?
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விற்க இதை ரேர் நாணயங்கள் வச்சுருக்கிறவங்களாம் நாணய கண்காட்சி போங்க. நம்ம உங்கள் செல்லை தட்டி பார்த்தீங்கன்னா அதில் வரும் நாணய கண்காட்சி என்றைக்கு நடக்குது, எங்கே நடக்குதுங்கிற விவரம் வரும். அங்கே எடுத்துகிட்டு போங்க. அங்கே நல்ல நியாயமான டீலர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் கொடுங்க. உங்களுக்கு உண்டான அந்த நாணயங்களுக்கு உண்டான பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சரிங்களா? என்னையே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. நான் உங்களுக்கு அந்த நாணயங்களுக்கு உண்டான விவரங்களை சொல்கிறேன். ஆனால் என்னால் எல்லாருக்கிட்டேயும் வாங்க முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரிங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.